வணக்கம் மக்களே, மிக ஒரு அருமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து எதை பற்றி அப்படின்னா, நம்ம இந்திய அமெரிக்கா உறவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய வரலாற்றிலேயே மிக உன்னதமான ஒரு சந்திப்பு அப்படின்னு நம்ம வந்து இதை சொல்லலாம். யார்? நம்ம பிரதமர் மோடியும் ட்ரம்பினுடைய சந்திப்பும் வந்து மிக உன்னதமான ஒரு சந்திப்பு. இது வந்து நம்ம இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையே மாற்றப்போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். உலக அந்த ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இதுவே வந்து மாறப்போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனக்கு வந்து இது வந்து மோடியோட இந்த விசிட் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். எடுத்த எடுப்புலேயே மிகப்பெரிய சக்ஸஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது ட்ரம்போட ஃபஸ்ட் பீரியடில் மோடியும் ட்ரம்பும் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னு எல்லாருமே பரவாயில்ல பேசிக்கிட்டாங்க. எனக்கு வந்து அதில் ஒரு சின்ன ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து செகண்ட் டைமில் வந்து நீடிக்குமா, எப்படி, என்ன மாதிரியான வரவேற்பு கிடைக்கும்? ட்ரம்ப் வந்து ரொம்ப கராராக இருக்கார். கனடா, மெக்சிகோ, ஈவன் வந்து பிரிட்டன், யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே வந்து டேரிஃப் போடுவாங்கிறாரு, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து டவுட் இருக்குது. இந்தியாவும் வந்து இதில் மிகப்பெரிய பாதிப்பு அடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஈவன் பக்கத்து நாடான கனடா, மெக்சிகோ, அவங்களுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டான பிரிட்டன், இந்த நாடை நடத்தினத்தை விட இந்தியாவை சிறப்பாக நடத்தியிருக்காரு அப்படின்றவே சொல்லலாம். நம்ம வந்து டீட்டெயிலாக உள்ளே போய் பேசுவோம். ட்ரம்ப் வந்து மன்னிக்கணும், மோடி வந்து அமெரிக்கா போய் சென்றடைஞ்சோடனே முதல் மீட்டை வந்து யாரோ கூட நடக்குது அப்படின்னா, அமெரிக்காவுடைய உளவுத்துறை தலைவர், ஸ்பை சீப் அப்படின்னு சொல்கிறாங்க, உளவுத்துறை தலைவர் துளசி கப்பார்ட். துளசி கப்பார்டோட அம்மா வந்து அதாவது வந்து அவங்க ஹிந்து மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க. ஆனால் வந்து ஒரு வெள்ளைக்கார பெண்மணி. அவங்க அது இந்திய வம்சாவளியெல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு தீவிர கிருஷ்ண பக்தை. அதனால் தன்னுடைய பெண்ணுக்கு வந்து துளசி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அவங்க வந்து இந்து மதத்துக்கு மாறிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏற்கனவே பிரதமர் மோடி வந்து பதவியேற்றப்ப இந்த துளசி கப்பாடு வந்து இந்தியாவுக்கு வந்து மோடியை பார்த்து பகவத்கீதையை வந்து பரிசளித்தாங்க. ஸோ நரேந்திர மோடிக்கும் துளசி கப்பாட் ஃபேமிலிக்கும் ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருக்குது. இந்த இதில் வந்து முதல் சந்திப்பு வந்து அமெரிக்காவுடைய அந்த ஸ்பை லீடர், ஸ்பை சீப்புக்கும் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் இந்த முதல் சந்திப்பு நிகழுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜேடி வான்ஸ், அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி. அவர் வந்து அவரை பார்க்க போவையில் உங்களுக்கே தெரியும், அமெரிக்க அதிபருடைய பதவியேற்பு விழாவில் அவருடைய குழந்தைகள்லாம் எவ்வளோ ஒரு கூடவே சுற்றி சுற்றி தெரிஞ்சாங்க. அது மக்களுடைய கவனத்தை பெற்றது. ஸோ மோடி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த குழந்தைகளுக்கு அழகிய பொம்மைகளை வந்து வாங்கிட்டு போயிட்டு பரிசளிக்கிறார். அவங்க குடும்பத்தோடு வந்து மோடியை வந்து சந்திக்கிறாங்க. ஜேடி வான்ஸோட மனைவி அவங்க வந்து உஷா, அவங்க வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். ஸோ இதுவும் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ரிலேட்டிவை சந்திக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் ஏற்படுத்துது. அடுத்தது வந்து யாரை பார்க்குறாரு அப்படின்னா எலான் மஸ்க். உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுடைய மிகப்பெரிய பணக்காரர், மிகப்பெரிய தொழிலதிபர். இன்னைக்கு அவர் தான் வந்து கிட்டத்தட்ட அமெரிக்க அரசாங்கத்தையே வந்து ஆலோசனை கொடுத்து அவர் என்ன சொன்னாலும் ட்ரம்ப் கேட்பார் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குது. டோஜோட தலைவர் அவர் தான். அதிமுக்கியமான ஒரு தொழில் அதிபர், மிகப்பெரிய பணக்காரர். இந்தியாவில் வந்து எப்படியாச்சும் அந்த டெஸ்லா நிறுவனத்தை வந்து தொடங்கி கடையை விரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக ஆர்வமாக இருக்கிற ஒரு தொழிலதிபர். மோடிக்கு ஏற்கனவே மிகவும் வந்து ஒரு க்ளோஸான நண்பர் அவரும் கூட. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய குழந்தைகள் ஃபேமிலியோடு வந்து மோடியை பார்க்குறாரு. ஸோ இந்த மீட்டப்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்ப உறவுகளை மீட் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து நமக்கே வந்து தெரியுது. மிகப்பெரிய வரவேற்பு மோடிக்கு. இது வந்து நம்ம இந்தியாவுக்கே ஒரு கௌரவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்களுக்கு வந்து தெரியும், அமெரிக்கா வந்து இந்த உலகத்தையே ஒரு ஆட்டி படைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்கார நாடு. தொழில்நுட்பம், பாதுகாப்பு துறையில் மிகப்பெரிய நம்பர் 1 நாடு உங்களுக்கு தெரியும். நமக்கு அண்டை நாடுகளுக்கு இடையில இருக்க த்ரெட்டும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு இராணுவ வலிமை வந்து நம்ம சுற்றி இருக்க நாடுகள்கிட்ட வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்தியா வந்து அதற்கு ஏற்றா போல் தன்னுடைய இராணுவ வலிமையை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் அசந்தாலும் நம்மளை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த சந்திப்பில் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப அதிமுக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, F-35 stealth fighter ஜெட்டை வந்து இந்தியாவுக்கு நாங்கள் விற்க தயாராக இருக்கோம் அப்படின்னு செஞ்ச ட்ரம்போட அறிவிப்பு அப்படிங்கிற அறிவிப்பு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நான் கருதுகிறேன். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த டேரிஃப் இஷ்யூ வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மற்ற நாடுகளுக்கெல்லாம் டைரெக்டாக த்ரெட்டு தான் கொடுத்தாரு. நான் வந்து 35% கொடுப்பேன், 50% கொடுப்பேன் அப்படின்ட்டு. இந்தியாவிட்ட அந்த டேரிஃபை வந்து பேசையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெசிப்ரோக்கல் டேரிஃபு, இந்தியா 10% போட்டால் அமெரிக்கா 10% போடும், இந்தியா 30% போட்டால் அமெரிக்கா 30% போடும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கார். நாங்கள் வந்து நானும் மோடியும் இதை வந்து நாங்கள் வந்து உட்காந்து பேசி இதை வந்து நாங்கள் சுமுத்தாக வந்து சால்வ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மிக ரொம்ப சாஃப்ட் கார்னர் தான் பேசியிருக்காரு. நான் இதை வந்து ஓரளவுக்கு வந்து பாசிட்டிவாக தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபருக்கு வந்து அவர் வந்து ஒத்திருக்கிறதாகவும் வந்து செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது வந்து ட்ரோன் டெக்னாலஜி இது போல் நம்மளுடைய பாதுகாப்புத்துறை சம்மந்தப்பட்ட தொழில்நுட்பத்தை வந்து இந்தியா கூட ஷேர் பண்ணுறதுக்கு அமெரிக்கா தயாராக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பு வந்திருக்கு. அதையும் வந்து நான் வந்து மிகப்பெரிய ஒரு இதுவாக நான் நினைக்கிறேன். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சமீபத்தில், அதாவது சமீபத்தில் கிடையாது, நம்ம இந்தியாவில் மும்பையில் நடந்த அந்த மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கு முக்கிய மூளையாக செயல்பட்ட அந்த தீவிரவாதியை வந்து இந்தியாவுக்கு ஒப்படைக்கிறதுக்கு ட்ரம்ப் வந்து சம்மதிச்சிருக்காப்புல. அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவும் நம்ம கருதுகிறோம். அது இல்லாமல் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்படி வந்து America make America great again அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயினில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாரோ, அதை நாங்கள் ஏற்கனவே இந்தியாவில் வந்து மேக் இந்தியா கிரேட் எகைனுங்கிறதா நாங்கள் வந்து இந்தியா வந்து 2047 வளர்ந்த நாடாக வந்து மாற்றுவதற்கான இலக்கில் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றிணைஞ்சால் நம்ம ஒரு மெகா கூட்டணியாக வந்து மாறி இந்த உலகத்துக்கே வழிகாட்டியாக செயல்பட முடியும் அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் வந்து அறிவிச்சு, அதாவது பேசியிருந்தாப்புல. பங்களாதேஷை ஹேண்டில் பண்ணுறத நான் வந்து மோடிக்கிட்டு விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அழகாக சொல்லியிருக்காரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இனி வந்து அமெரிக்காவுடைய தலையீடு வந்து இந்த பங்களாதேஷ் விஷயத்தில் இருக்காது அப்படிங்கிறது தெரியுது. இது வந்து நமக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை அப்படின்னு நம்ம கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். இது போல் அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு எப்படி வந்து சைனா வந்து பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் வந்து எடுக்கிறாங்களோ, அதே போல் இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கிருந்து அரபு நாடுகளுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணி அங்கிருந்து ரயில்வே ரூட்டுகளை ஏற்படுத்தி யூரோப்பிய நாடுகளுக்கு போய் இத்தாலி வழியாக அமெரிக்காவுக்கு வரைக்கும் வந்து அந்த ரயில்வே ரூட்டை வந்து போட்டு, இல்லை ரயில்வே ரூட்டு ப்ளஸ் வந்து ஷிப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இது போல் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு நல்ல ஒரு எக்கனாமிக் கொரிடோரை வந்து இந்தியா வந்து அமைக்கிறதுக்கான வேலைகளில் வந்து ரொம்ப காலமாக 2020லேருந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சவுதி அரேபியாவிலேருந்து நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து அமெரிக்காவும் வந்து முதலீடு பண்ணோம், இது வந்து ஒரு சிறப்பான திட்டம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காப்புல. இது போல் எண்ணற்ற ஒரு அறிவிப்புகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டு நமக்கு கிடைச்சோன்னா இதை பற்றி ஒவ்வொன்றையும் நம்ம தனித்தனியாக வந்து விவாதிப்போம். ஸோ ஓவரால் என்னுடைய அப்சர்வேஷன் என்ன அப்படின்னா, இந்த மோடி அமெரிக்க பயணம் மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.